வணக்கம் மேடம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக அரசு மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அதுல இன்னைக்கான அதிரடியான தீர்ப்பு வந்துட்டு நீதிபதிகள் கொடுத்திருக்காங்க. இதுல முழுக்க முழுக்க அரசு வந்துட்டு மையமா கொண்டு உத்தரவுலாம் பிறப்பிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க மேடம்? அதே போல தீபம் ஏற்றலாம்னு சொல்லி கோவில் நிர்வாகத்துக்கு அனுமதியும் கொடுத்திருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேம் இருக்க போகுது?
அதாவது உங்களுக்கு வணக்கம், உங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது முக்கியமான இந்த தீர்ப்புல நம்ம கவனிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு அரசாங்கம் எப்படி செயலாக்கம், நிர்வாகம் எப்படி இருக்க வேணுங்கிறதுக்கான ஒரு புத்திமதி கூட சொல்லலாம், அறிவுரை கூட சொல்லலாம். ஏன் நம்ம பார்க்குறோம் பாருங்க, அவங்க பயன்படுத்தின வார்த்தைகள் ஆங்கிலத்துல வந்து மிக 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 கடினமான வார்த்தைகள். நான் மட்டும் ஒரு ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் படிக்கிறேன். Ridiculous and hard to believe the fear of mighty state that by allowing representatives of the Devasthanam to light a lamp at the pillar, sorry, stone pillar on a particular day in a year will cause disturbance to public peace. Of course, it may happen only if such a disturbance is sponsored by the state itself. இந்த லைன் தான் முக்கியமானது. அதாவது இதனுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னாக்க, ரெடிகுலஸ்னாக்க என்ன, அர்த்தமற்றது. ஒரு இந்த மாதிரி அவங்களுடைய கூற்றானது, அதாவது அரசு தமிழக அரசினுடைய கூற்றானது கொஞ்சம் கூட நம்பக்கூடிய தன்மை கிடையாது. அதே மாதிரி தான் இந்த ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்களே கோயில் தேவஸ்தான நிர்வாகிகள், அவங்களுக்கு வந்து ஸ்டோன் பில்லர்ல வந்து அந்த கால் தூண்ல அந்த ஒரு பர்டிகுலர் ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு வருஷத்துல ஏத்துவதனால அங்க ஒரு கலவரம் உண்டாகும், அது பொது அமைதி கெடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் அபத்தமானது, பைத்தியக்காரத்தனது, ரொம்ப கஷ்டமா நம்பவே முடியாத தன்மையும் விடுது. அந்த மாதிரி ஒரு நல்ல கவனிங்க, அந்த மாதிரி ஒரு பொது அமைதி கெடுமையானால் அதை ஸ்பான்சர் பண்ணுவது ஸ்டேட்டா தான் இருக்கணும், அதை ஊக்குவிப்பது தமிழக அரசாதான் இருக்கணும்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு என்ன சொல்றது கடினமான வார்த்தைகளை கொண்டு வராங்க உயர்நீதிமன்றத்துடைய தமிழக அரசை நோக்கி. மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எவ்வளவு அதிகமான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எப்படி தேவையில்லாம இவங்க நீதிமன்றத்துடைய டயத்தை வேஸ்ட் அடிக்கிறாங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதாவது வெட்டி வம்பு பண்றது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வெட்டி வம்பு பண்ணிருக்காங்கிறது அர்த்தம். எதுவா இருந்தாலும் நீங்க பாத்துக்கிட்டே வருவீங்க, கோயில் நிர்வாகம் கோயில் சம்பந்தமான விஷயத்துலதான் ரொம்ப மும்முரத்தை காட்டுது, வெட்டி வம்பு காட்டுது தமிழக அரசுங்கிறதா இதனுடைய அர்த்தங்கிறத சொல்ல வராங்க. ஏன்னா ஒரு நிர்வாகமும் வந்து அரசு நிர்வாகமும் ஒரு செய்யக்கூடாது, ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னானாக்க அது இதுக்கு காரணம் வந்து என்ன இருக்கணும்னாக்க ஒரு அரசியல் ரீதியான அவங்களுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறதா தான் நாங்க பார்க்கிறோம் சொல்லி தெள்ள தெளிவாக அடியிட்டு கோடிட்டு காட்டிருக்காங்க. இதை விட அவலம் தேவையா? ஒரு ஆட்சியாளர்கள் மக்களுடைய வெல்ஃபேர் ஸ்டேட்டுங்கிறாங்க, எதுலேயும் நம்பர் 1ங்கிறாங்க. நம்பர் 1 இருக்கிறச்ச அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டில் சாரி ஒரு மத்திய அரசு தான் நாடு. இந்த நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களுக்கு எது எது நன்மை பயக்குமோ, நிர்வாக ரீதியாகட்டும், ரைட் டு பிராக்டிஸ் ரிலிஜன், தொழுவதற்கான எல்லாரும் அவங்களோட மதத்துடைய கடமைகளை கைப்பிடிப்பதற்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம அனுமதிக்க வேண்டியது ஒரு தமிழக அரசுடைய கடமை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதை செய்யணுமே தவிர அதை தடுத்து நிறுத்தி அதுல அரசியல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி இருந்தாதான் இந்த ஸ்டேட்ல வந்து இந்த தமிழகத்துல இந்த மாதிரி நடக்கும் தெள்ள தெளிவா சொல்றாங்க. முக்கியமா அடித்த ஒரு கொட்டேஷன் கொள்ளவாங்க, ஒரு மேற்கோள் கொடுக்க போட்டு இந்த தீர்ப்புரையில கூறப்பட்டிருக்கு. இதே ஒண்ணு, இந்த கல் தூணானது தர்காவுக்கு தான் சம்பந்தங்கிறதுக்கான எந்த விதமான முகாந்திரத்தையும் இங்க கோர்ட்ல அவங்க தாக்கல் செய்யலைன்னு சொல்லி அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமைதி பேச்சுவார்த்தையை ரெடி பண்ணாம இவங்க என்ன பண்றாங்க, வேற விதமான கைகளை வந்து கை மேலோக்கி அதனால வந்து அங்க லா அண்ட் டிஸ்டர்பன்ஸ் வரும் அப்படிங்கிற சொல்றாங்களா. இவங்க அமைதியை உண்டாக்குறதுக்கான அந்த ஒர்க் ஃபோர்ஸ் வாங்க, அதை பணி நியமனத்தை இந்த மக்களை கூட்டி அவங்களை சமாதானப்படுத்துற கூட்டத்தை வந்து ஏற்படுத்தாம என்ன பண்றாங்க, வேற விதமா செயலாக்குறாங்க. அவங்க என்ன பண்ணணும் அவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்களை சேர்த்து வச்சு அவங்கள்ட்ட அறிவுரையை சொல்லி அமைதியை உண்டாக்குற வழியை தான் பார்க்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளை இரு நீதியரசர்கள் கொண்ட அமர்வானது தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. அந்த அமர்வானது இன்னும் என்ன சொல்லுதுனாக்க, இது வந்து என்ன தமிழக அரசு, இந்த இடம் தான் முக்கியமான இடம், அதான் இன்னைக்கு ஹெட்லைனு. தமிழக அரசு என்ன நினைக்குதுனாக்க, இந்த கல்தூண்ல தீபம் ஏற்றுவதனால அங்க வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விடும் என்பது அவர் கற்பனையில வர கோஸ்ட் என்னங்க, ஒரு பிசாசு, கற்பனையில வர பிசாசு, அது வந்து உருவாக்கி இருக்கிறது இந்த தமிழக அரசு சொல்லி தமிழக அரசுடைய நிர்வாகிகள் அவங்களுடைய சுயநலத்துக்கோசரம் ஒரு கம்யூனிட்டி, ஒரு பிரிவினரை சேர்ந்து இன்னொரு பிரிவினருக்கு விரோதம் உண்டாக்குறதுக்கான நிலைமையை உருவாக்குறவங்க சந்தேகம் வருதுங்கிறாங்க. எவ்வளவு கடினமான வார்த்தை, எவ்வளவு அவலமான ஒரு நிலைமையை நோக்கி தமிழகம் செல்கிறதுங்கிறத அவங்க யோசிக்கிறாங்களாங்கிறது நம்ம எங்களை போட்ட வழக்கறிஞர்களுக்கெல்லாம் சந்தேகம் வருது. ஒரு நீதிமன்றமே தமிழக அரசு இந்த நிலைப்பாட்டை நோக்கி பயணிக்கிறதுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்றதாதான் இந்த இடத்துல அர்த்தம். அடுத்தது பாருங்க, ஒரு மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தை எப்படி எடுத்திருக்கணும்னாக்க, ஒரு தனக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி ரெண்டு சமூகத்தினிடையே உண்டாக்கக்கூடிய மத என ஒரு பிணை உண்டாகுது இல்லையா, அந்த மாதிரி இதை தடுத்து அவங்களுக்கு அமைதி உண்டாக்குறதுக்கான யுத்திகளை பயன்படுத்தியிருக்கலாம். அதை தவறிட்டு இவங்களே உருவாக்குறாங்களோ சந்தேகம் வருது சொல்லுது சொல்றாங்க அமர்ல. அமர்வுனாக்க அந்த இரு நீதியரசர்களோட அமர்வு. அவங்க இன்னும் ஒரு கடை தாண்டி என்ன சொல்றாங்கனாக்க, இந்த இடம் ஒரு பாதுகாக்கப்பட்டு தொல்லியல் துறை இருக்கு இல்லையா, தொழிலாட்சி துறை, ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட், சர்வே டிபார்ட்மெண்ட், அந்த இந்தியாவோட இடத்துக்கு சொந்தமானதுங்கிறதுனால அந்த சட்டப்படி தான் இது குறித்தான விவாதங்கள் வைக்கப்பட வேண்டும் தவிர வேற விதமாக வைக்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அதனால அவங்களுக்கு எல்லா முகாந்திரமும் இருக்கு. அவங்க அங்க கல் தூண்ல தீபத்தை ஏற்றலாம். அந்த தீபத்தை எவ்வளவு பேர் போய் ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்க ஆர்கியலாஜிக்கல் சர்வே தொல்துறை இருக்க அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற துறையை சேர்ந்த ஆட்களை போய் அவங்க ஆலோசனை செய்து அவங்க வந்து இந்த முகாந்திரத்தை முன்னின்று நடத்தணும்னு சொல்லி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால இந்த அப்பீல்லாம் இந்த மேன்முறையீடெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டு டிசம்பர் 1ஆம் தேதி தனி நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் அளித்த தீர்ப்புரையை உறுதி செய்யறாங்க. இன்னொன்னு, இந்த நிர்வாகம் இருக்கு இல்லையா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் திருப்பரங்குன்றம், அந்த கோயிலுடைய நிர்வாகம் வந்து இந்த மதுரையில் இருக்க இந்த இடத்துல கார்த்திகை தீபத்தன்னைக்கு வருஷா வருஷம் அவங்க உச்ச நீதிமன்ற மலையில திருப்பரங்குன்றம் மலை மேல ஏத்துறாங்க. அப்படி இருக்க இந்த ஆர்டரை வந்து இந்த தீர்ப்புரையை யார் அளித்தாங்க? திரு GR Swaminathan December 1ஆம் தேதி கொடுத்த தீர்ப்புரையை இவங்க வந்து கைப்பற்ற தவறிட்டாங்க. அன்னைக்கே ஏற்றிருக்கணும். அதுதான் வந்து அந்த மனுதாரர்களுக்கு அந்த கோயில் போவதற்கு அனுமதி அளித்தும் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது ஏற்றுக்கொள்ளலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, இந்த அந்நிய டேல வந்து அந்நிய தேதிக்கு வந்து ஏத்தாம தடுத்தது வந்து ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்புரையை அவமதித்ததாக கொல்லப்படுங்கிறத தெள்ள தெளிவாக சொல்றாங்க. இன்னொன்னு, போலீஸ் ஆகட்டும், அரசாங்கம் ஆகட்டும், அந்த தர்காத்தை நிர்வகிக்கிற மெம்பர்களாகட்டும், தமிழ்நாடு வக்ஃப் போர்டு ஆகட்டும், இவங்க டிவிஷன் பெஞ்சை என்னைக்கு வந்து, அதாவது டிவிஷன் இரு அமர்வுகள் பெஞ்சை வந்து எப்போ வராங்கனாக்க இப்பதான் வராங்க. அவங்க சிங்கிள் ஜட்ஜி, அதாவது தனி அரசருடைய நீதி அரசருடைய விவாதம் நடைபெறும் போது அவங்க வந்து உள்ள வரவே இல்லை. இப்ப வராங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது யார் வந்து பின்னாடி இந்த மூக்கு வைக்கிறாங்களோ சந்தேகம் வருதுங்கிற கொண்டு வராங்க. அடுத்தது சொல்றாங்க பாருங்க, இப்ப வந்து அந்த பக்தர்கள் இந்த தனி நீதி அரசருடைய அமர்வை நீடின போது அவங்க என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல அந்த தூண்ல வந்து நாங்க விளக்கு ஏத்தணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுல வந்து இவங்களுக்கு இல்ல, இது முதல் தீர்ப்புரையில முரண்பட்டது அப்படின்னு சொல்வதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது. ஏன்னா முதல் தீர்ப்புரை வந்ததானது வேறு விதமான சம்பந்தமாக. இதை வந்து நம்ம போன பதிவில் கூட குறிப்பிட்டிருந்தோம். போன இதுல என்ன பண்ணாங்க, தீர்ப்புரையில வருதுன்னா அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றலாமா கூடாதாங்கிற கேள்விதான். இந்த தூண்ல ஏத்தலாமா கூடாதுங்கிற கேள்வியே எழுபடல. அதுதான் இப்ப சுட்டி காட்டுறாங்க. அதனால முரண்பாடலால தடைபடலைங்கிறத அழுத்த திருத்தமாக நாங்க சொல்றோம். திருப்பரங்குன்றத்துல இது மாதிரி ஏத்த சொல்லி முதல் பேச்சில சொல்லல, இப்ப அந்த தூண்ல ஏத்துறதா கேள்வி கேட்கல, இப்ப கேட்டிருக்கனால அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாதுன்னு. இன்னொன்னு, அதாவது ஒரு இடத்துல நாங்க சொன்னோம் இல்லையா, ஒரு இடத்துல இந்த இடத்துல இந்த வேலையை செய்து கொண்டிருக்கோம்னு சொல்லி நம்முடைய கலாச்சாரப்படி செய்கிறோம் சொன்னா அந்த கலாச்சாரம் தான் என்னைக்குமே நிலைத்து நிற்கக்கூடிய சட்டத்தை விட. இதுதான் வந்து நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற சட்ட நீதி பரிபாலனத்துல பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல ரொம்ப நாளா இருக்காங்கிறவங்க இந்த பொது நில வழக்குல வந்து இதை வந்து காட்டியிருக்கணும், இது வந்து தனியாரா போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து யார் ஆரம்பிச்சது? தமிழக அரசு தரப்புல இருந்து தலைமை தமிழக அரசுடைய தலைமை வழக்கறிஞர் எடுத்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படை உரிமையில அவங்க கடவுளை தொழுவதற்கான அங்கீகாரத்தை இறையாண்மை கொடுத்திருக்கிறதுனால அதை கட்டாயமா நம்ம பார்க்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல என்ன பண்ணோம்னாக்க, சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல இருக்கிற அந்த நிர்வாகத்துறையிலேருந்து அவங்க வச்ச வழக்கறிஞர்களை சொன்னது இல்ல இது வந்து தன்னுடைய வேற விதமான ஒரு ஆதிக்கத்தை காட்டுறதா இவங்க வந்திருக்காங்களே தவிர அவங்களுக்கு எந்தவித உரிமையை கிடையாது சொல்லி எடுத்த கூற்றானது நிராகரிக்கப்படுகிறது. அதாவது தேவஸ்தானத்தை கூப்பிட்டு இந்த இடத்துல விளக்கை ஏற்றுவதற்கு கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம், நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அதை அவங்க பின்பற்றி இருக்க வேண்டும். அந்த நிர்வாகமானது எது, அந்த துறையானது. அதை செய்யாம இப்ப வந்து அதை மறுத்தது வந்து ஏற்கக்கூடியது இல்லை. இன்னொன்னு, இந்த தர்காவை சேர்ந்த சமூகத்தை நிர்வாகிகள் இப்பொழுது வந்து ஒரு அந்த மைனாரிட்டி சிறுபான்மையர் ஒரு டஃப்பான டயத்தை வந்து ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றது ஏற்றுக்க முடியாது. இதை 1920 கொடுத்ததுனால ஏற்றுக்க முடியாது. இந்த சிங்கிள் ஜட்ஜில் அந்த தனியரசருடைய நீதி வழக்கு வருதுல தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் விழாவரியாக பார்த்திருக்காங்க சொல்றாங்க. அதே மாதிரி HRNC Hindu அறநிலைத்துறையினுடைய கூடுதல் கமிஷனர் எடுத்த பாயிண்ட் ஆனது, அதாவது இந்த தூண் வந்து இதுக்கோசரம் தான் கட்டப்பட்டதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கான எந்த முகாந்திரத்தையும் மறுக்கிறதுக்கான முகாந்திரத்தையும் அவங்க வந்து இதுல வைக்கல, கோர்ட் முன்னாடி வைக்கலங்கிறத வந்து நிராகரிக்கிறாரு. நிராகரிக்கிறது இருவர் கிராம அமர்வானது. அதே மாதிரி போலீஸ் கமிஷனர் முக்கியமா பாருங்க, இந்த போலீஸ் கமிஷனருக்கு தான் அந்த ஊருக்கு இருக்கிற ஆணையர், மாநகராட்சி அந்த மதுரையுடைய காவல்துறை ஆணையருக்கு ஒரு ஒரு கற்பனையில நீங்க வேலை செய்ய பார்த்திருக்கீங்கன்னு சொல்லி நல்லாவே குட்டு வச்சிருக்கு. இது வந்து எப்படின்னாக்க ஸ்டிக்மான் பேரு நம்ம சட்டத்துல, அவருக்கு ஒரு கருப்பு ஆணையாக தான் போகும். அதனால அது மேல ஏறி ஏத்துறதுனால தர்காவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இது ஒரு பேய், ஒரு கற்பனையில உதித்த பேய் சொல்லி தெள்ள தெளிவாக இங்க வந்து மறுத்திருக்குது. சென்னை எங்களுடைய கூற்று அனைத்தையும் வந்து தள்ளுபடி செய்திருக்குது. இருவர் அமர்வு கொண்ட சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த வழக்கை விசாரித்து இந்த இருவர் அமர்வுல இருந்த நீதியரசர்கள் மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் திரு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தீர்ப்புரை. அதாவது மொத்தமா இது கூட்டி கழிச்சு 4 பாயிண்ட்டுங்க. ஒன்னு, அதாவது நீதியரசர் தனி நீதியரசருடைய மாண்புமிகு நீதியரசர் திரு GR சுவாமிநாதனுடைய தீர்ப்பை உறுதி செய்திருக்காங்க. 2, அந்த தீர்ப்பு அந்த முதல் நீதியரசருடைய வழக்கு நடந்த போது தர்காவோ எக்ஸிக்யூட்டிவ் கமிஷன் ஆஃபீஸரோ யாருமே தன்னை வந்து முக்கியமா தர்கா அவ தங்களை பார்ட்டியா சேர்க்க சொல்லி ஒரு முயற்சியும் எடுக்கல. இப்பதான் புதுசா வராங்க இது சொல்றாங்க. மூணாவது, இதுல தெள்ள தெளிவாக எந்த முகாந்திரமும் ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடுங்கிறது தமிழக அரசினுடைய கற்பனை, ஒரு பேயான இமேஜினரி கோஸ்ட்ங்கிறாங்க. கோஸ்ட்னா பேய் தான், அது கற்பனையில உண்டான ஒரு பேய் தான் சொல்லி சொல்றாங்க. இதை விட ஒரு அவலமான ஒரு நீதிமன்றத்திலிருந்து பெறக்கூடிய பாராட்டுன்னு சொல்றதா இல்ல ஒரு விதமான சாடுதல். What is that it's totally against the norms of the welfare ஸ்டேட்டுங்கிற மாதிரி போகுது. மக்களுடைய பலனை காக்கணும், நீதி நிர்ணயத்தை பரிபாலனத்தை மதிக்கணுங்கிறதுக்கு மதிக்காதனால அவங்க செஞ்சது குற்றம்ங்கிற வார்த்தையும் சேர்த்து, ரெண்டாவது இவங்க எல்லாமே வந்து ஒரு விதமான சமூகத்தை வந்து தாக்குற விதமான சுச்சுவேஷனை உண்டாக்கியிருக்காங்க தமிழக அரசு வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்கேன். நாங்க என்ன சொல்றோம், நீதிமன்றத்திலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து ஒரு நீதி பரிபாலனை செய்கிற அமர்விலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து ஒரு நிர்வாகத்தை கவனிக்கிற தமிழக அரசு மேல போறதுனா மக்களிடையே அந்த தமிழக அரசு மேல என்ன நம்பிக்கை வரும்? ஒரு வழக்கறிஞரா, பொதுநல வழக்கறிஞரா நம்ம கேட்கிறோம். இது ஒரு சின்ன விஷயங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு 2 நிமிஷம் அதை அலோவ் பண்ணியிருந்தானாக்க இன்னைக்கு இந்த மாதிரி சாடுதல்களுக்கெல்லாம் உயர்நீதிமன்றத்துல ஆளாகி இருக்காது தமிழக அரசு. இப்ப என்ன பண்ணுவாங்க, அடுத்தது உச்ச நீதிமன்றம் போவாங்க. உச்ச நீதிமன்றம் போய் நம்மளுடைய வரி பணத்தை கொண்டு 50 லட்சம் 60 லட்சம் ஒவ்வொரு வக்கீலும் வைப்பாங்க. வச்சு அதை வந்து வீம்புத்தனம்பாங்க, வெட்டியாக வீம்புத்தனமாக போராடுவாங்க. இதுக்கு அவங்க வந்தாங்க, இதுக்கா மக்கள் அவங்களை தேர்ந்தெடுத்து அமைச்சாங்க. எவ்வளவு வழக்குல தேவையில்லாம கோடிக்கணக்கில் செலவழிச்சிருக்காங்கிறது தெள்ள தெளிவு எல்லாருக்குமே தெரியும். இது எங்களுடைய ஒரு சின்ன அறிவுரை என்னன்னாக்க, இதை மேலும் வந்து வம்படி செய்யாமல் தமிழக அரசு அவங்களுக்கு இதுல இந்த இடத்துல ரோலே கிடையாது. இனிமே தொல்துறை ஆராய்ச்சி இருக்கு இல்லையா, அந்த துறைக்கு தான் இப்ப இது, அந்த துறையை தான் அணுக சொல்லியிருக்காங்க. அவங்க பர்மிஷன் கொடுத்தா கட்டாயமாக இவங்க பர்மிஷன் கன்சல்ட் பண்ணி, பர்மிஷன் கொடுத்தால அவங்க கன்சல்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்து அறநிலையத்துறைக்கான முகாந்திரம் இங்கு ஒழிக்கப்பட்டது என்பதுதான் அர்த்தம். நன்றி, வணக்கம்.